அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஃப்ரைடே. நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற கைகாட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற விநாயகர் கோவில், முச்சந்தி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி 3 ரோடும் கூட சந்திக்கக்கூடிய இடத்துல மையத்தில் ஒரு ஆலமரம் இருக்குது. அதுக்கு கீழே தான் எங்கள் பிள்ளையார் இருக்காருங்க. இந்த பிள்ளையார் வந்து திருட்டு பிள்ளையார் தான், வேற ஒரு ஊர்லேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சாங்க. அது திருட்டு பிள்ளையார் ஊருக்கு வச்சா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐதீகத்தின் பேரில் இங்கே வேறு பிள்ளையார் கோவிலெல்லாம் இருக்குது, அம்மன் கோவில் பிள்ளையார் கோவிலெல்லாம் இருக்குங்க. இருந்தாலும் ஊர் எல்லையில் ஒரு மரத்துக்கு கீழே, அரச மரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையார், ஆல்ரெடி அங்கே அரச மரம் இருக்குது. அப்போ அரச மரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையார் வேணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிள்ளையார் கொண்டு வந்தாங்க. இது வேறு ஊர்லேருந்து கொண்டு வந்த பிள்ளையார்னு சொல்கிறாங்க, செஞ்ச பிள்ளையார்னு சொல்கிறாங்க, சரியாக தெரியல. ஆனால் 75% இது கொண்டு வந்த பிள்ளையார் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அப்போ இங்கே இந்த பிள்ளையார் வச்சும் இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு பக்கம் ஆகுதுங்க. அங்கே சின்னதாக ஒரு கோவில் கட்டி மேலே ஷீட் மாத்திரம் போட்டு சைட்லையெல்லாம் கிரில் வச்சு அங்கே டெய்லியும் காலையில் பூஜாரி வந்து அதுக்கு பூஜை பண்ணிட்டு போவாங்க. நம்ம மார்கழி மாதத்தில் தண்ணி ஊற்றுறவங்க ஊற்றலாம். இது மாதிரி யார் வேணாலும் அங்கே பஸ் ஸ்டாப்பு வேறு, அந்த இடத்துல வந்து 3 கார்னர் சேர்ந்த ஒரு பஸ் ஸ்டாப்புங்க. அங்கே தான் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லலாம் இருக்குது. எங்கள் ஊர் வந்து கொழிஞ்சாம்பாறை கைகாட்டி அப்படிங்கிற இடம் இது. இது வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸு எல்லாமே இருக்கிற மெயினான ஒரு 3 முக்கு ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து விநாயகர் இருக்கார். நான் மார்கழி மாதம் முதல் நாள் வந்தேன். டெய்லி வந்து விநாயகருக்கு தண்ணி ஊற்றணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் முடியலை. எங்கள் வீட்டுக்கும் அந்த பிள்ளையார் கோவிலுக்கும் ரொம்ப தூரம் இருக்குங்க. அங்கேருந்து நடந்தே நான் வரணும். அதனால் மார்கழி 1க்கு வந்து நான் தண்ணி ஊற்றி சாமி கும்பிட்டு போனேன். தை 1க்கு வரணும்னு நினச்சேன், என்னால் முடியல. வீட்டில் பொங்கல் வைக்கிறது, அம்மா தோட்டத்தில் அது இதுன்னு நிறையா வேலைகள் இருந்ததுனால என்னால் வர முடியல. அதனால் இன்றைக்கி நான் வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியும் இருந்ததுனால நான் பிள்ளையாருக்கு சக்கரை பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. வந்தாச்சு, நெய்வேத்தியம் வச்சாச்சு, அவருக்கு கொண்டு வந்து மலர்கள் வச்சாச்சு. தேங்காய் வந்து அங்கே உடைக்கிறதுக்கு சைடில் கல் இருக்குது, அந்த கல்லில் தான் உடைக்கணும். அப்புறம் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டேன். பஸ்ஸுகெல்லாம் நிறைய போகுங்க, அந்த சைடு இந்த சைடெல்லாம் நிறைய பஸ் போகும். பஸ் ஸ்டாப்புங்களா, காலையில் வேலையாக எல்லோரும் வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க எல்லோரும் அங்கே வந்து நிற்பாங்க.
நான் சாமி கும்பிட்டு இப்போ போய் தேங்காய் உடச்சிட்டு வந்துடலாங்க. தேங்காய் உடச்சி பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிவிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லா நலமும் வளமோடு நல்லா இருக்கணும். நம்ம சேனல் பார்க்குற சப்ஸ்கிரைபரும் உறவுகளும் அனைவரும் நல்லா இருக்கணுங்க. எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூடி வாழ வேண்டும். இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் பொன்னான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள்ங்க. நானும் பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கிறேங்க. தேங்காய் உடச்சிட்டு வந்துடலாம். நான் சைடில் போய் தேங்காய் உடச்சிட்டு வந்துட்டேன். தேங்காய் நல்லா தாங்க உடஞ்சிருக்கு. பிள்ளையார்கிட்ட தேங்காய் வச்சாச்சு. நீ கற்பூரம் கொளுத்தி ஆராத்தி காமிச்சு, கற்பூர ஆராத்தி காமிச்சு சாமி கும்பிட்டுறலாங்க. நீங்களும் வாங்க சாமி கும்பிட. கற்பூரம் பற்ற வச்சுக்கலாம். கீழே வந்து அங்கே ஒரு சின்ன ஸ்டாண்டு வச்சு அதுக்குள்ளே தாங்க தீபம், அணையா தீபம் வச்சுருக்காங்க. யார் வேணாலும் வர்றவங்க அங்கே சாமி கும்பிட்றவங்க அந்த அணையா தீபத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். யார் வேணாலும் அங்கே நின்று கும்பிட்டு போகலாங்க. ஒரு நல்ல ஒரு வைபாக இருக்கும். நான் கற்பூரம் ஆராத்தி காட்டிட்டு சாமி கும்பிட்றேன். நீங்களும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுக்கோங்க. நல்ல சக்தி உள்ள பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். உங்கள் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். எலி வாகனத்துக்கும் நம்ம மூர்ச்சிக வாகனருக்கும் ஆரத்தி காமிச்சாச்சு, தீபாராதனை காமிச்சாச்சு. எல்லோரும் எல்லா வளமும் நலமோடு வாழணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. எல்லோரும் நல்லா இருங்க. சாமி கும்பிட்டு என்னோட மனசில் இருக்கிற வேண்டுதல்களெல்லாம் நான் வச்சுருக்கிறேங்க. இந்த பிள்ளையார் பார்த்துக்குவார். சங்கடங்களை தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தியில் என் சங்கடங்களெல்லாம் தீர்ந்து போகட்டும்னு பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கிட்டேங்க. இந்த சேனலை பார்க்குற எல்லா வியூஸ்க்கும் சங்கடங்கள் இருந்தால் சங்கடகர சதுர்த்தி விநாயகர் சங்கடங்களை தீர்த்து வைப்பாருங்க. நானும் என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னுடைய உறவுகளுக்கு வேண்டியும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. எல்லோரும் நல்லா இருக்கணுங்க. சாமி கும்பிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதம் கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. அங்கே ஒவ்வொருத்தவங்களாம் பஸ் ஏறுறதுக்கு, ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கு, வேலைக்கு போகிறவங்கெல்லாம் அங்கே வந்து நிற்பாங்க. சாமி கும்பிட்டாச்சு. சந்தனம் இருந்தது, சந்தனம் பொட்டு வச்சாச்சு. எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதம் கொடுத்துட்டு கிளம்பலாங்க. எங்கள் பிள்ளையார் பார்த்துக்கோங்க, எவ்வளோ அழகாக இருக்கிறார் இல்லைங்களா பிள்ளையார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.